ஓம் சாந்தி. பதினான்கு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, உங்களிடம் மன்மனாபவ மத்யாஜி பவ என்ற கூர்மையான அன்பு இருக்கிறது. இந்த அம்புகளால் நீங்கள் மாயாவின் மீது வெற்றி அடைய முடியும். கேள்வி: குழந்தைகளுக்கு பாபாவின் உதவி எந்த ஆதாரத்தில் கிடைக்கிறது? குழந்தைகள் பாபாவிற்கு எவ்வாறு நன்றி செலுத்துகிறார்கள்? பதில்: குழந்தைகள் பாபாவை எவ்வளவு அன்போடு நினைக்கிறார்களோ அவ்வளவு உதவி கிடைக்கிறது. அன்போடு பேசுங்கள். தனது தொடர்பை சரியாக வைத்து ஸ்ரீமத் படி நடந்து கொண்டே இருந்தால் பாபா உதவி செய்து கொண்டே இருப்பார். குழந்தைகள் பாபாவிற்கு நன்றி தெரிவிக்கிறார்கள். பாபா, தாங்கள் பரந்தாமத்திலிருந்து வந்து தூய்மை இல்லாத எங்களை தூய்மையானவர்களாக மாற்றுகிறீர்கள். தங்களிடம் எங்களுக்கு எவ்வளவு சுகம் கிடைக்கிறது. அன்பில் கண்ணீர் கூட வருகிறது. ஓம் சாந்தி. குழந்தைகளுக்கு தாயும் தந்தையும் எல்லோரையும் விட பிரியமானவர்கள். அதே போன்று தாய் தந்தையருக்கும் குழந்தைகள் மிகவும் பிரியமானவர்கள். இப்போது தாயும் நீயே தந்தையும் நீயே என பாபாவைத்தான் கூறுகிறார்கள். லௌகீக தாய் தந்தையருக்கு இவ்வாறு கூற முடியாது. இந்த மகிமை நிச்சயம் இருக்கிறது. ஆனால் யாருக்கு என்று ஒருவருக்கும் தெரியவில்லை. ஒருவேளை அறிந்திருந்தால் அங்கே சென்றிருப்பார்கள். மேலும் பலரை அழைத்து சென்றிருப்பார்கள். ஆனால் நாடகப்படி இப்படித்தான் இருக்கிறது. நாடகம் முடியும் போதுதான் பாபா வருகிறார். முன்பெல்லாம் ஊமை நாடகம் இருந்தது. நாடகம் முடியும் போது அனைத்து நடிகர்களும் மேடையில் வருவார்கள். இதுவும் எல்லையற்ற பெரிய நாடகம். பாபா பிரவேசம் ஆகவில்லை என்றால் இந்த பிரம்ம பாபா சோழி போன்றவர். இப்போது நீங்கள் சோழியிலிருந்து வைரம் போன்று பரம்பிதா பரமாத்மா மூலம் மாறிக்கொண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது இது அசுத்தமான உலகம், பிரம்மாவின் உலகமாகும். தூய்மை இல்லாத உலகத்தில் பாபா வரும்போது யார் அவரை புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் அவருக்கு பலியாகிறார்கள். இன்றைய உலகில் குழந்தைகள் கூட இருளில் இருக்கிறார்கள். தேவதைகள் எவ்வளவு உயர்வாக இருந்தனர். இந்த யோக பலத்தின் சண்டை தான் சாஸ்திரங்களில் காட்டப்பட்டுள்ளது. மற்றபடி உடல் வலிமை கிடையாது என தந்தை கூறுகிறார். யோக பலம் முக்கியமானதாகும்.
ஒரு முறை கிருஷ்ணருக்கு ரத்தம் வந்தபோது திரௌபதி தனது ஆடையை கிழித்து கட்டினாள் என்று ஒரு கதை இருக்கிறது அல்லவா? இது அன்பு அல்லவா? உங்களுக்கு சிவபாபா மீது அன்பு இருக்கிறது. இவருக்கு இந்த பிரம்ம பாபாவுக்கு ரத்தம் வரலாம், இவருக்கு துக்கம் ஏற்படலாம். சிவபாபாவிற்கு ஒருபோதும் துக்கம் ஏற்படாது. ஏனென்றால் அவருக்கென்று உடல் கிடையாது. ஒருவேளை கிருஷ்ணருக்கு ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்பட்டால் துக்கம் ஏற்படும் அல்லவா? பிறகு அவரை எப்படி பரமாத்மா என்று கூறுவது? பரமாத்மா கூறுகிறார், நான் சுக துக்கத்திலிருந்து விடுபட்டு இருக்கிறேன் என்று. ரத்தத்தினால் கூட எழுதி கொடுத்தார்கள் சிலர், நாங்கள் உங்களை விட்டு பாபா பிரிய மாட்டோம் என்று. ரத்தத்தினால் எழுதி உறுதிமொழி எடுக்கிறார்கள். இன்றோ சத்தியம் கூட செய்கிறார்கள். ஆனால் அது பொய் சத்தியம். ஈஸ்வரன் எதிரில் இருக்கின்றார் என்றால் இவரும் ஈஸ்வரர் தான், நானும் ஈஸ்வரர் தான் என்று அறிகிறார்கள். பாபா சொல்கிறார், இப்பொழுது நடைமுறையில் நான் உங்களுக்கு முன்னால் இருக்கிறேன் என்பதை அறிகிறீர்கள். இந்த கண்கள் என்ற ஜன்னல்களை நான் பார்க்கின்றார் பிரம்மாவுடைய கண்கள் மூலம். இது பிறருடைய சரீரமாகும், லோனாக பெற்றிருக்கிறார். பாபா வாடகைக்கு குடியிருப்பவர் ஆவார், வீட்டை பயன்படுத்துவார் அல்லவா? நான் இந்த உடலை பயன்படுத்துகிறேன் என பாபா கூறுகிறார். இந்த ஜன்னல்களினால் பார்க்கின்றார். பாபா முன்னாலேயே இருக்கிறார். ஆத்மா நிச்சயமாக உடலினால் தான் வேலை செய்கிறது. குழந்தைகளாகி நீங்கள் இச்சமயம் நரகத்தை சொர்க்கமாக மாற்றக்கூடியவர்கள், நீங்கள் பிரகாசத்தை அளிக்கக்கூடியவர்கள். வரதானம். சதா ஊக்கம் உற்சாகத்தில் இருந்து மனதால் குஷியின் பாடல் பாடக்கூடிய அழிவற்ற அதிர்ஷ்டசாலியாகுக. ஸ்லோகன்: என்ன சங்கல்பம் செய்கின்றீர்களோ அவற்றில் அழிவற்ற அரசாங்கத்தின் முத்திரை பதித்து விட்டால் விட்டீர்கள் என்றால் அது உறுதியானதாக ஆகிவிடும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா யோக பலம் பற்றி கூறுகின்றார். என்னவென்று பார்ப்போம். இந்த யோக பலத்தின் சண்டைதான் சாஸ்திரங்களில் காட்டப்பட்டு இருக்கின்றனர். மற்றபடி உடல் வலிமை கிடையாது என தந்தை கூறுகின்றார். ஆனால் அவர்கள் இம்சை நிறைந்த போரை சாஸ்திரங்களில் காண்பித்து விட்டனர். அவைகளோடு நமக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. பாண்டவர்கள் கௌரவர்களின் போர் இல்லை. பல தர்மங்கள் ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பும் இருந்தது. அவர்கள் தங்களுக்குள் சண்டையிட்டு அழித்து கொண்டனர். பாண்டவர்கள் தேவி தேவதை தர்மத்தை ஸ்தாபனை செய்தனர். இது யோக பலமாகும்.
இதன் மூலம் சிருஷ்டியின் ராஜ்யம் கிடைக்கின்றது. மாயாஜீத் ஜெகத்ஜீத் ஆகிறார்கள். சத்யுகத்தில் மாயை ராவணன் கிடையாது. அங்கு ராவணனின் பூதத்தை செய்து எரிக்க மாட்டார்கள். பூதத்தை எப்படியெல்லாம் உருவாக்குகிறார்கள். இவ்வாறு யாரும் அசுரர்கள் இருக்க மாட்டார்கள். ஐந்து விகாரங்கள் பெண்களுக்குள்ளும் இருக்கிறது, ஐந்து விகாரங்கள் ஆண்களுக்குள்ளும் இருக்கிறது. இதை கூட புரிந்து கொள்ளவில்லை. அவற்றை ஒன்றாக இணைத்து பத்து தலை ராவணனாக உருவாக்கி இருக்கிறார்கள். விஷ்ணுவிற்கு கூட நான்கு புஜங்களை கொடுத்திருக்கிறார்கள். மனிதர்கள் இந்த பொதுவான விஷயத்தை கூட புரிந்து கொள்வதில்லை. மிகப்பெரிய ராவணனை உருவாக்கி இருக்கிறார்கள். மிகவும் அன்பான குழந்தைகளுக்கு எல்லையற்ற தந்தை புரிய வைக்கிறார். எப்பொழுது தந்தைக்கு குழந்தைகள் மீது வரிசை கிரமத்தில் அன்பு இருக்கும். சிலர் மீது அன்பு அதிகமாக இருக்கும், சிலர் மீது அன்பு சற்று குறைவாக இருக்கும். எவ்வளவு செல்லமான பிள்ளையாக இருப்பாரோ அவ்வளவு அதிகமான அன்பு இருக்கும். இங்கே கூட யார் சேவையில் ஈடுபட்டிருக்கிறார்களோ, இரக்க மனமுடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் மீது அன்பு அதிகமாக இருக்கும். பக்தி மார்க்கத்தில் கூட இரக்கம் காட்டுங்கள் என கேட்கிறார்கள் அல்லவா? கடவுளே இரக்கம் காட்டுங்கள். ஆனால் நாடகத்தை பற்றி யாரும் அறியவில்லை. எப்பொழுது மிக மிக தமோ பிரதானமாக ஆகிறார்களோ அப்போதுதான் பாபா வரக்கூடிய நிகழ்ச்சியும் ஏற்படுகிறது. ஈஸ்வர் என்ன விரும்புகிறாரோ அதை செய்யலாம், அல்லது எப்போது விரும்புகிறாரோ அப்போது வரலாம் என்பது கிடையாது. ஒருவேளை அப்படிப்பட்ட சக்தி இருந்தால் பிறகு ஏன் அவ்வளவு திட்டு, ஏன் வனவாசம் கிடைத்தது? இந்த விஷயங்கள் மிகவும் குப்தமாக இருக்கிறது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா நீங்களே ஈஸ்வரனின் வாரிசு என்று கூறுகிறார். அதனை பற்றி சற்று பார்ப்போம். ஒரு பாபா தான் ராஜயோகத்தை கற்பித்தார். உண்மையிலும் உண்மையான சகஜ ராஜயோகத்தை இப்பொழுது நீங்கள் கற்பிக்க முடியும். பாபாவின் அறிமுகத்தை அனைவருக்கும் கொடுப்பதே உங்களுடைய கடமையாகும். அனைவரும் ஏழைகளாகிவிட்டனர். இந்த விஷயங்களை கூட போன கல்பத்தில் புரிந்து கொண்ட கோடியில் ஒரு சிலரே புரிந்து கொள்வார்கள். முழு உலகத்தில் மிகப்பெரிய முட்டாளை பார்க்க வேண்டும் என்றாலும் இங்கே பாருங்கள் என பாபா புரிய வைத்திருக்கின்றார். பாபாவிடமிருந்து இருபத்தோரு பிறவிகளுக்கு சொத்து கிடைக்கிறது. அவரையே விவாகரத்து செய்து விடுகின்றனர்.
இதுவும் நாடகத்தில் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நீங்களே ஈஸ்வரனின் வாரிசு. பிறகு தேவதை, சத்திரியர், வைசியர் மற்றும் சூத்ரனின் வாரிசாகின்றீர்கள். இப்பொழுது அசுரனின் வாரிசிலிருந்து ஈஸ்வரனின் வாரிசாக மாறியிருக்கின்றீர்கள். பாபா பரந்தாமத்திலிருந்து வந்து தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக மாற்றுகின்றார் என்றால் எவ்வளவு நன்றி செலுத்த வேண்டும். பக்தி மார்க்கத்தில் கூட நன்றி சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். துக்கத்தில் யாரும் நன்றி சொல்லுவதில்லை, செலுத்துவதில்லை. இப்பொழுது உங்களுக்கு எவ்வளவு சுகம் கிடைக்கின்றது என்னும்போது எவ்வளவு அன்பு ஏற்பட வேண்டும். நாம் பாபாவிடம் அன்போடு பேசினால் ஏன் கேட்க மாட்டார்? தொடர்பு இருக்கின்றது அல்லவா? இரவு எழுந்து பாபாவுடன் பேச வேண்டும். பாபா தனது அனுபவத்தை தெரிவித்துக் கொண்டே இருக்கிறார். பிரம்ம பாபா, நான் மிகவும் நினைக்கிறேன், பாபாவின் நினைவில் கண்ணீர் கூட வந்து விடுகிறது. நான் எப்படி இருந்தேன், பாபா என்னை எப்படி மாற்றியிருக்கிறார். அப்படி ஆகட்டும், நீங்களும் அவ்வாறே மாறுகின்றீர்கள். யோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பாபா உதவியும் செய்கிறார். தானாகவே கண்கள் திறக்கும், கட்டில் அசைந்து ஆடும். பாபா பல பேரை எழுப்பி இருக்கின்றார். எல்லையற்ற தந்தை எவ்வளவு இரக்கம் காட்டுகின்றார். நீங்கள் இங்கே ஏன் வந்துள்ளீர்கள்? எதிர்காலத்தில் ஸ்ரீ நாராயணனை மணப்பதற்கான பாடத்தை பெற வந்துள்ளோம், அல்லது ஸ்ரீ லட்சுமியை மணப்பதற்காக இந்த தேர்வில் தேர்ச்சி பெற்றுக் கொண்டிருக்கிறோம் பாபா என கூறுவீர்கள். எவ்வளவு அதிசயமான பள்ளிக்கூடம், எவ்வளவு அதிசயமான விஷயங்கள். மிகப்பெரியதிலும் பெரிய யூனிவர்சிட்டி ஆகும். ஆனால் இறைவனின் யூனிவர்சிட்டி என்ற பெயர் வைக்க அனுமதி அளிக்க மாட்டார்கள். ஒரு நாள் நிச்சயம் ஏற்றுக்கொள்வார்கள். ஓம் சாந்தி. பதினான்கு. தன்னை நிமித்தம் என்று கருதி சென்றால் சதா லகுவான மேலும் வெற்றி மூர்த்தியாக இருக்கலாம். சில நேரம் சேவை குறைவாக இருக்கும், சில நேரம் சேவை அதிகமாக இருக்கும். சுமையாக தோன்றக்கூடாது. என்ன ஆகும், எப்படி ஆகும் என்று நினைக்கக்கூடாது. செய்விப்பவர் செய்வித்துக் கொண்டிருக்கிறார், நான் நிமித்தமாக செய்து கொண்டிருக்கிறேன். சேவாதிரி என்றால் பணிவாக இருந்து படைப்பு காரியம் செய்பவர் ஆவார். ஒருவேளை பணிவு இல்லை, புகழ வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது என்றால் சுமையாக இருக்கும். சுமையாக உள்ளவர் ஒருபோதும் தீவிரமாக செல்ல முடியாது. ஆகையால் லேசாக இருந்து வெற்றி மூர்த்தி ஆகுங்கள். ஓம் சாந்தி.
உங்கள் பவித்ர அன்பை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். உங்கள் பவித்ர அன்பை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். அதுவே எங்கள் பாக்கியம், நாங்கள் அடைந்த புண்ணியம். உங்கள் பவித்ர அன்பை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். குஷியான எங்கள் வாழ்க்கை அதுவே எங்கள் எழுச்சி. கலியுகத்தின் துன்ப நிலையை நாங்கள் தெரிந்து கொண்டோம். இனி எங்கள் உலகம் நீரே, எங்கள் பிதாவும் குருவும் நீரே. தினமும் உன்னை பாபா நாங்கள் நினைக்க வேண்டும். உங்கள் பவித்ர அன்பை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். ஆனந்தம் அருளும் ஜோதி, சுகம் தரும் சுடரும் நீரே. உனையே தேடி அலைந்தோம் என்று நாங்கள் அறிந்து கொண்டோம். இந்த உலகம் உன்னை தேடி ஓடி வரும் காலம் வெகு விரைவில் வந்து சேரும். அதுவே பொற்காலமாகும். உங்கள் பவித்ர அன்பை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். உங்கள் பவித்ர அன்பை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். நாங்கள் உணர்ந்து கொண்டோம். நாங்கள் உணர்ந்து கொண்டோம். உணர்ந்து கொண்டோம்.